வேள்வியே அவன் தப்பிச்சு போயிடுவான். குயிலா மாதிரி இந்திரன் மட்டும் தப்பிச்சிருவான். ஏன்னா அவன் சிவபூஜை பண்றதுனால. எல்லா நிலையிலுமே இந்திரன் தப்பிக்கிறான்னா அவன் எந்த நிலையிலும் சிவபூஜை செய்து கொண்டே இருப்பான். அது திருவிளையாடல் புராணத்துல அவன் எப்படி பூசை பண்ணாங்கிறத அந்த பாடல்ல சொல்லியிருப்பாரு. பூசையும் பூசைக்கேற்ற பொருள்களும் பூசை செய்யும் நேசனும் பூசை கொண்டு நியதியில் பேரும் நல்கும் ஈசனுமாகி பூசை யான் செய்தேன் என்னும் என் போத வாசனை அதுவுமாகிய மறை முதல் அடிகள் போற்றி. எப்படி பாட்டு பாத்தீங்களா? சாமி பூசை நீதான், பூசைக்கேற்ற பொருள்களும் நீதான், பூசை செய்யும் நேசனும் நீதான், அதுக்கு பயனை கொடுக்க போறதும் நீதான், பூசை செஞ்சு முடிச்சது நான் செஞ்சேங்கிற அந்த உணர்வும் நீதான் அப்படின்னாரு. நல்ல பாட்டு. ஏன்னா பூசை முடிஞ்சது நமக்கு என்ன செய்வோம், ரெண்டு மணி நேரம் பூசை பண்ணியிருக்கேங்கிற அந்த எண்ணம் வரும். அது நாம பண்ணல, அது சாமி தான் பண்ண வைக்கிறாங்கிற உணர்வு வர்றதுக்காக அதுவும் நீதான் அப்படின்ட்டு. என் போத வாசனை.